அகில் ரியல் எஸ்டேட், நான் உங்கள் அருண் பேசுங்க. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெட்டையார்பட்டியில் ராஜகோபாலபுரத்தில் ஒரு அருமையான பிளாட்டுங்க. இது வந்து 16 சென்ட்டுங்க. இந்த பாருங்கள், நான் நிற்கிறேன் பாருங்கள், இந்த கல்லுக்கு தெற்கங்க. அந்த பென்சிங் இங்கே மேற்க, இந்த பென்சிங் கிழக்க கிழக்க பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வேலி இருக்குங்க. இது ஒரு 16 செண்டு அருமையான இடம். இங்கே பாருங்கள், இது வந்து மாநகராட்சிக்குள்ளே இருக்குங்க. இந்த இடம் வந்து மாநகராட்சிக்குள்ளே வருது, திருநெல்வேலி மாநகராட்சிக்குள்ளே இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக போய் ஸ்ட்ரைட்டாக பைபாஸில் ஆயிடுவாங்க. வடக்கு பாருங்கள், அந்த வண்டி வருது பாருங்கள், அதான் பைபாஸு. எங்கேயும் நீங்கள் பெண்டாகாத வண்டியில் நேராக ஒரே ஸ்ட்ரைட் ரோடுங்க. ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே போர்வையில் ஆயிடும், நாகர்கோவில் போர்வையில் ஆயிடுறோம். பார்ட்டி வந்து 1,50,000 ரூபா தான் கேட்குறாப்புலங்க. திருநெல்வேலி மாநகராட்சியில் 1.5 லட்ச ரூபா சென்ட்டுக்கு வேறு எங்கேயும் கிடைக்காது. அருமையான இடம், லேட் பண்ண வேண்டாம். அருமையான இடம், வாங்க, டேரெக்டாக வாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுக்கலாங்க. இன்னும் கூட ஒரு 5 10 கம்மியாக எடுத்து தரேன். அருமையான இடம். பக்கத்தில் பாருங்கள், வீடு வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்கள் திருநெல்வேலி மாநகராட்சியில் எங்கேயாவது ஒரு ரூபா 1.50க்கு இடம் இருக்கான்னு பாருங்கள், எங்கேயும் இருக்காது. அருமையான இடம், வாங்க, லேட் பண்ண வேண்டாம் அந்த இடத்த பொறுத்தளவில். ஏன்னா நான் நேரே வந்திருக்கேன்.